ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்னைக்கும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை வைத்து தியானிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். Can a Christian be wealthy? ஒரு கிறிஸ்தவன் பணக்காரனாய் இருக்கலாமா? இல்லை கிறிஸ்தவனாலேயே ஏழையாக தான் இருக்கணுமா? ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்தில் அதான் ஒரு சைடு என்னன்னா ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் வந்து நியாயத்துக்கு வந்து கிறிஸ்தவன்னா பயங்கரமாக இருக்கணும். அதாவது ஒரு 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 ப்ரீச்சர் இப்படியே ப்ரீச் பண்றாரு, ஆண்டவரே ஒட்டகத்துல போனாரு, நீ கார்லனா எப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சைடு என்னன்னா அந்த extreme of prosperity gospel which is very bad for Christendom, கிறிஸ்துவத்திற்கும் கிறிஸ்துவின் வார்த்தைக்கும் மிகவும் எதிரானது ஒரு சைடில் அப்படி இருந்தா, இன்னொரு சைட்லனா ஒரு கிறிஸ்தவன்னா ஏழையாக தான் இருக்கணும், கிறிஸ்தவன்னா பணக்காரனா இருக்கக்கூடாது, கிறிஸ்தவனா எப்பவுமே கஷ்டப்படுறவனா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் இன்னொரு சைடு வந்து அதுவும் that is also a false doctrine. நம்ம பாப்பராகவும் இருக்கக்கூடாது, பட் அதே நேரத்தில் ரொம்ப இந்த ஓஹோ ஆஹோ இந்த மினுக்கு வஸ்திரம்னு சொல்லிட்டு யாக்கோபு புஸ்தகத்தில் இருக்கும் பாருங்க, அப்படியும் இல்லை. ஸோ பேசிக்காக the question today that is before us is, நமக்கு முன்பாக இருக்கிற கேள்வி, ஒரு கிறிஸ்தவன் வந்து பணக்காரனா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நீங்க பவுல் தீமோத்திக்கு எழுதும் போது 1 தீமோத்தி 6:10 அவர் எழுதுவார், பண ஆசையை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. இயேசு வந்து அந்த மத்தேயு 19வது அதிகாரத்துல ஒரு ரிச் யங் ரூலர் கூட வந்து பேசும்பொழுது சொல்வாரு, it is easy for a camel to enter than for a rich man to get into heaven அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த அளவுக்கு ஐஸ்வர்யவான்கள் வந்து பரலோகத்துக்கே போக முடியாத மாதிரி, அப்படியா அப்போ பணக்காரனா பரலோகத்துக்கு போக முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனா ஆக்சுவலா அந்த ஒரு தாட் ப்ராசஸும் வந்துட்டு ரொம்ப தப்பு. ஆக்சுவலா நான் உங்களுக்கு ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் காண்பிச்சு தரேன். ஆண்டவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். நீங்க அதை என்னைக்குமே நீங்க மறந்துடவே கூடாது. அவர்கிட்ட அது யாதொரு வேற்றுமை நிழல் கிடையாது. God always blesses us. For example, ஜீசஸை யார் பரி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அரிமத்தேயு ஊரானாகிய யோசேப்புன்னு ஒருத்தர் தான் பரி பண்ணார். That guy was a very rich guy அப்படின்னு பைபிள் சொல்லுது. Bible calls him as a very rich guy. So ஜீசஸுடைய நீங்க அதே போல வந்து மேத்யூ சாப்டர் 8, மேத்யூ 8 பார்த்தீங்கன்னா, there were many wealthy women who are following Jesus and they were providing for the needs of Jesus. அவரோட ஃபினான்ஷியல் நீட்ஸ் எல்லாம் இவங்க பார்த்துக்கிட்டாங்க. So there are many well-to-do people, rich people who are also mentioned in the Bible. People of influence are also mentioned in the Bible. So அப்போ பணக்காரனா இருக்கிறது தப்பு இல்லை, ஐஸ்வர்யவானா இருக்கிறது தப்பு இல்லை. ஆனா நம்ம அந்த ஐஸ்வர்யத்தை வைத்து நாம் என்ன செய்கிறோம் என்பதுல தான் முக்கியமான விஷயமே இருக்குது. ஸோ அந்த கோணத்துல தான் I just want to read to you this words. 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 10வது வசனத்துல அவர் சொல்றாரு, பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. ஆனா 17வது வசனத்துல அவர் என்ன சொல்றாரு பாருங்கன்னா, பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது 1 தீமோத்தேயு 6:17 இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள், அதாவது இந்த உலகத்துல பணக்காரங்க, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமல், சரிங்களா, அதாவது ரொம்ப பெருமையா இல்லாம, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல், it's not certain, it's uncertain, அதன் மேல நம்பிக்கை வைக்காமல் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் மேல் நம்பிக்கை வைங்க. ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு, பெருமையா இருக்காதீங்க. ரெண்டாவது, உங்ககிட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை வைக்காதீங்க. ஆனால் அதை கொடுக்கிற, நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற அப்படின்னா என்னன்னா, if you are rich you should know, உங்களுடைய டேலண்டால நீங்க ரிச் ஆகல, it is God who has blessed you. அதான் இங்க சொல்றப்பட்டிருக்கு பாருங்களேன், நாம் அனுபவிக்கிறதை சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். ஃபர்ஸ்ட் வந்து நோ பெருமை, ரெண்டாவது வந்து அந்த காசு மேல நம்பிக்கை வைக்காது, மூணாவது வந்து அந்த காசு கொடுக்கிற அந்த தேவன் மேல நம்பிக்கை வைத்து, அடுத்தது சொல்றாரு பாருங்க, நன்மை செய்யவும். 18வது வசனத்துல நன்மை செய்யவும், அடுத்து நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாய் இருக்கவும். உங்ககிட்ட எந்த அளவுக்கு பணம் பேங்க் பேலன்ஸ் அதிகமா இருக்குதோ அதுக்கு ஈக்குவலா நம்ம நற்கிரியைகளையும் பணக்காரங்களா இருக்கணுமா. நல்ல கிரியைகள், டூயிங் குட், குட் ஒர்க்ஸ்ல நம்ம பணக்காரங்களா இருக்கணுமா. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற நம்ம பணக்காரங்களா இருக்கணுமா. நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவானா இருக்கவும் தாராளமாய் கொடுக்கவும் உதார குணம் உள்ளவர்களாகவும் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்கு தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாய் வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. So if God has blessed you with riches, அதாவது நீங்க நேர்மையான வழியில நீங்க சம்பாதிச்சிருந்தீங்கன்னா, and if you are still rich, ஆண்டவர் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான். முதலாவது நன்மை செய்யுங்க, ரெண்டாவது எந்த அளவுக்கு காசு இருக்குதோ அந்த அளவுக்கு நல்ல கிரியை செய்யுங்க, மற்றவங்களுக்கு உதவுங்க, தாராளமா கொடுங்க, உதார குணம் உள்ளவர்களா இருங்க. அது மட்டும் இல்லாமல் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி அதுதான் உங்களுடைய ஆதாரம், அதான் உங்க ஃபவுண்டேஷன். நீங்க நித்திய ஜீவனுக்காக இதெல்லாம் செய்யும்போது நீங்க மேல சேர்த்து வைக்கிறீங்க. It's not wrong to be rich. ஆனா பல நேரத்துல அந்த ரிச்னஸோட நம்மளுக்கு திமிரு வந்துடக்கூடாது. அடுத்தது அந்த ரிச்னஸே நம்ம நம்பிடக்கூடாது. அதெல்லாம் பண்ணாதான் சம்டைம்ஸ் ஆண்டவர் சொல்ற மாதிரி அந்த ஒட்டகம் கூட போயிடுதுப்பா, ஆனா அந்த ஐஸ்வர்யவானால போக முடியல. ஸோ அந்த ஒரு ஏழை லாசரும் ஐஸ்வர்யவானுடைய கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அந்த ஐஸ்வர்யவான் வந்து என்ன தப்பு செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா, அவன் விபச்சாரம் செஞ்சானா, இல்லை திருடினானா, இல்லை அந்த லாசரை கொலை செஞ்சானா, ஒண்ணுமே செய்யல. அவன் செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், அவனுக்கு இருக்கிற ஐஸ்வர்யத்தை வச்சு அந்த லாசருவை கவனிச்சிக்கல. அவன் சாப்பாட்டுக்காக ஏங்கி நின்னான், இவன் வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்கல. அவன் அந்த நாய்கள் வந்து அவனுடைய புண்ணெல்லாம் நக்கிட்டு இருந்துச்சு, அந்த நாயை கட்டி போடல. அவன் செஞ்ச தப்பு ஒன்னே ஒண்ணுதான். He had the money to take care of this Lazarus and he didn't do it. So if God has blessed you, if your blessing is from God, if your richness is from God, stay blessed. நல்ல ஆசீர்வாதமா இருங்க. ஆனால் அதுக்கு ஈக்குவலா நீங்க மற்றவர்கள் கொடுக்கிறதிலும் நீங்கள் வல்லவராக வேண்டும். I hope God will speak to you even through this verse. இந்த அதிகாரத்தை மறுபடியும் படிங்க, 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். அந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் வாய்க்காலாய் நாம் இருக்கலாம். ஆமென்.